குருவே சரணம் சரணம்.
வணக்கம், ஆனந்தம் சங்கத்தம்.
வணக்கம், நான் செந்தில் பேசுகிறேம்மா, செய்யூர்லேருந்து.
ஓகே ஓகேங்க ஸ்ரீ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
பத்திரமா போயிட்டீங்களா வீட்டுக்கு?
ஆ, சேஃபாக வந்துட்டோம்.
ம்.
நேற்று வேறு ஃபீட்பேக் சொல்லும் போது நான் பாட்டுன்னு ரொம்ப ஓவர் இதுவாக சொல்லிட்டேன். அப்புறம் வெளியே வந்து பார்த்தா தான் உங்களுடைய அறிவு குப்பைகளை வெளியே கொட்டி விட்டு வந்துடுங்கள் சொன்னது.
<laughs> அதனால என்ன ஸ்ரீ, பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகேங்க.
நல்ல நல்ல மார்க்கம்.
மார்னிங் வந்து 5 to 5:30 நடக்கும்.
ஆஹா.
நைட்டு 9:30 to 10 o'clock நடக்குது. கிளாஸ் முடிச்சவங்க முடிக்காதவங்க எல்லாருக்குமே அந்த கிளாஸ் ஃப்ரீ மெடிடேஷனுக்கு அந்த லிங்க் மூலமா அவங்கள வந்து சக்கரா ஹீல் பண்ணிக்குவோம்.
சரி
கண்டினியூஸ் ப்ராசஸ்ல தான் இருப்பாங்க அவங்க.
சரி சரி சரிங்கம்மா, ஓகே.
ம்.
அது வந்து குருநாதர் கூட நீங்கள் அவரை நல்லா கையை பிடிச்சிக்கங்க. ஆல்ரெடி நல்ல கையில தான் பிடிச்சின்னு இருக்காரு. நீங்கள் அவர் கூட பிரயாணம் பண்ணுங்க.
சரி, கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது எடுத்துன்னு போய் சேர்க்கணும். நீங்கள் அந்த இதுவில் படிக்கிறீங்களா, அந்த குரு ஸ்தோத்திரம் சொல்லும் போது நித்தியம் ஏகம் விமலம் அச்சலம் சர்வதி சாட்சி பூதம் பாவ அதீதம் திரிகுண ரஹிதம்.
ம்
இப்ப நம்ம பண்ணிருக்கிறது திரிகுண சகிதத்துல தான் இருக்கும். ஆனந்தமய கோஷம் திரிகுண சகிதம்.
ம்
சகிதம்னா சேர்ந்ததுன்னு அர்த்தம், ரஹிதம்னா அதெல்லாம் தாண்டனதுன்னு அர்த்தம்.
ம் ம்
அதெல்லாம் தாண்டனதுதான் நம்மளோட சொரூபம்.
ம் ம்
ஆனந்தம் தான் நம்மளுடைய சொரூபம், ஆனந்தமயம் நம்மளுடைய சொரூபம் இல்லை.
ம் ம்
அதனால இன்னும் நம்ம போக வேண்டியது இருக்கு. நல்ல குருநாதர், நீங்க அவர் கூட நல்லா டிராவல் பண்ணுங்க.
ம்.
இன்னும் நீங்க பயணிக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கு.
கண்டிப்பா.
இப்ப நேற்று கொஞ்ச நேரம் கொடுத்தாரு, அது பேர் மனமற்ற மித்தரைன்னு பேர். நம்ம நார்மலா ஆழ்நிலை உறக்கத்துக்கு தூங்கும் போது என்ன ஸ்டேஜ், அதுதான் அந்த ஸ்டேஜ். என்ன ஒண்ணு நீங்க சொல்ற மாதிரி விழிப்புணர்வுல அதை நம்ம வந்து பாக்குறோம்.
ம் ம்
விழிப்புல, அதாவது ஜாக்கிரத அவஸ்தையில அந்த ஆனந்த மயத்தை அனுபவிக்கிறோம். நம்ம சொல்றது ஜாக்கிரத அவஸ்தையில நீ ஆனந்த ஸ்வரூபத்தை பார்க்கும்போது அங்க நீயே இருக்க மாட்ட, நீயே கரைஞ்சிடுவ.
ம் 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 ம்
ஆரம்ப கால விஷயத்துல இவ்வளோ டிராவல் பண்ணி இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நல்ல குருநாதர் வாசிருக்கார், நீங்க அவர் கூட நல்லா சிறப்பா நல்லா டிராவல் பண்ணுங்க.
ம். கண்டிப்பாங்க ஸ்ரீ,
கண்டிப்பா நல்ல நல்ல நிலைக்கு எடுத்துன்னு போய் உங்களை விடுவார்.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்மா.
வேற ஏதாவது குறைகள் இருந்தா சொல்லுங்க, நம்ம அடுத்த வர தியானிகளுக்கு நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ஓ ஆமா, இது குறைகள்னு நம்ம சொல்றதுக்கே இல்லை. ஏன்னா அது அவருடைய சொந்த விஷயமா எடுத்து கொடுக்குறாரு எல்லாமே.
ம் ம்.
நான் இருந்து பாக்குறேன்னா நான் அதுல குறையா பார்த்தேன்னா அது தப்பு.
இல்ல, அது மட்டும் இல்ல, கிளாஸ் மட்டும் இல்ல, சாப்பிட்ற விஷயம், தூங்குற விஷயம், அக்காமடேஷன், அதுல ஏதாவது உங்களுக்கு டிஃபால்ட்
எல்லாமே அது சர்வீஸ் ஓரியன்டட்லி 100 out of 100.
சரிங்க.
அதில் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஹாஸ்டிங்காக இருக்கட்டும், வரவங்களை நல்லா கவனிக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே ஓகே.
ம். சரிங்க.
இன்னொன்று ஒன்று இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒன்றே ஒன்று நான் சொல்லணும் அப்படின்னா, நம்ம டீ குடித்தா கூட டம்ளர் வாங்கிட்டு போயிடுறீங்க.
சொல்லுங்க.
ஆசிரமம்னா ஆசிரமமோட நியத்தினா நான் சாப்பிட்டா நான் தான் என்னோட பிளேட் எடுத்துட்டு போய் போடணும்.
ம் ம்
நீங்கள் இலையில போட்டுறீங்க, ஓகே, அந்த இலையில அவங்க தான் எடுத்துன்னு போய் போடணும், டம்ளர் அவங்க தான் போடணும்.
ம்
அதே மாதிரி காஃபி குடிக்கிறது அவங்க தான் கழுவி வைக்கணும்.
ம்
இதை மட்டும் மாற்றிட்டா உங்களுக்கு அந்த ஆசிரம் அப்படின்னா ஆசிரமம் ஃபீலிங்கில் இருக்கணும்.
ம் ம் ம்
ஸோ அதை மட்டும் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இதுவே நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணுறீங்க. ரொம்ப டிசைன் பண்ணி அதை ஒவ்வொரு விஷயத்துலையும் பூந்து நூக்கன் கார்னர் எந்த விதத்துலையும் குறை இல்லாமல் எல்லாத்தையுமே அட் அ டைம்லேயே உடனே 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 அந்த லாஸ்ட் தியானம் முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் எல்லாத்தையுமே பேக்கப் பண்ணி வச்சிட்டீங்க.
ம் ம்
சைடில் இருந்த அந்த ஸ்க்ரீனு கிரீன் எல்லாமே எல்லாமே தூளாகி போச்சு, பின்னாடி மட்டும் இருந்தது. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் கரெக்ட்.
ம். ஓகே.
என்னென்ன பண்ணணுமோ பிளானிங் கரெக்டாக பண்ணி முடிச்சாச்சு.
உங்களோட ஃபீட்பேக்கை போடலாங்களா யூடியூப்ல?
தாராளமாக போடுங்க,
ஓகேங்க ஸ்ரீ, thank you.
தாராளமாக போடுங்க. இல்லை உங்கள் குருநார் அவர் இருக்கும்போது நான் அவ்வளோ பேசியிருக்க கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஸ்ரீ, எல்லாருக்கும் குருநாதர் தானே.
நான்
இதுல என்ன இருக்குங்க?
அதனால் அவர் ஏதாவது இது பண்ணிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. எப்பவுமே மாஸ்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னைய சுத்தி இருக்கவங்க எல்லாருமே என்னோட குருநாதர், நான் அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டு இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு விஷயமும் நான் கத்துக்கிட்டு இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க என்ன சீடனா தான் இருக்காங்க, என்னை சுத்தி இருக்கவங்க தான் குரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அது கரெக்டு, அது கரெக்டுங்க. அவர் நேற்று லாஸ்ட்டாக கொடுத்தது வந்து எல்லாருக்குமே வந்து அந்த திருவடி தீட்சைன்னு கொடுத்தாரு.
ம்.
எது பண்ணுறீங்களோ எல்லாமே சூப்பருங்க. உங்களோட விருப்ப பிரகாரம் பண்ணுங்க.
சரிங்க.
ஒவ்வொருத்தர்கிட்ட குறை என்ன இருக்குன்னு கேட்டால் எல்லாருமே குறை சொல்லுவாங்க. 2 நாள்லையும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல நிறைவு, அதில் குறைய சொல்ல முடியாது.
ம். சரிங்க சார்.
எல்லாத்துலேயுமே நல்ல நிறைவு, அதில் எந்த விதமான இதுவும் இல்லை. நல்லா சிறப்பாக பண்ணுறீங்க. என்னுடைய பிரணாம்ஸ் உங்களுடைய குருநாதருக்கு சொல்லிடுங்க.
ஓகேங்க சார், நன்றி. வாங்க சார், நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்ணி அனுப்புங்க.
ஓகே ஓகே, கண்டிப்பாக நான் சொல்லி அனுப்புகிறேன்.
ம். ஓகேங்க சார், ஆனந்தம் பொங்கட்டும்.
ஓகேங்க. இன்னொன்று வந்து என்னை மன்னிச்சிக்கங்க, நான் இதெல்லாம் சொல்லாமல் உங்ககிட்ட வெறும் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்தேன்ல, அதுக்கு மன்னிச்சுக்கோங்க.
ம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அதில் என்ன இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் வாங்க.
ம் சரி.
இவ்வளோ டேலண்ட் பர்சனாக நானே அசந்துட்டேன்.
ம்
<laughs> இதெல்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
சரி. நான் வந்தவொடனே என்ன சொன்னேன் லாஸ்ட் என்னோட இது கரெக்டாக போறீங்க.
ம் ம் ம்
ஒரே குரு, இன்னொன்று ஒன்று, ஒரே குருவை கரெக்டாக பிடிச்சிடுங்க, அது போதும், வேற எங்கேயுமே தேவையில்லை.
ம். கண்டிப்பாங்க.
மோட்சம் அப்படின்றது செத்ததுக்கு அப்புறம் அடையிறது இல்லை. இது நல்லா உங்களோட மனசுக்குள்ள வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
மோட்சம் அப்படின்றது நீங்க இறந்ததுக்கு அப்புறம் அடையிற விஷயம் இல்லை.
ம்
வேதம் சொல்றது இக சமுஸ்திரியத்தை, இப்பவே இந்த க்ஷணத்திலே நீ அடைய வேண்டிய விஷயம்.
ம் ம்
இன்னொன்று ஒன்று, மோட்சம் அப்படின்றது அடையிற விஷயம் இல்லை, அறிந்து கொள்ளுகிற விஷயம், தெரிஞ்சுக்கிற விஷயம்.
ம். ஓகே. ம்
ஏன்னா ஆல்ரெடி நீங்க வந்து மோட்சத்துலதான் இருக்கிறீங்க, ஆனா உங்களால அதை ரெக்கக்னைஸ் பண்ண முடியல.
ம் ம் ம்
அந்த அந்த கொஞ்ச நிமிடத்தை தான் லாஸ்ட் இதுல வந்து அவருக்கு கொடுத்து ரெக்கக்னைஸ் பண்ண வச்சார் எல்லாரையுமே.
ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
ஆனால் இதை வந்து ரெகுலரா நம்ம தொடர்ந்து வந்து பண்ணணும்.
ம் ம் ஓகே.
அதனால நீங்க தொடர்ச்சியா பண்ணுங்க.
கண்டிப்பா
ரொம்ப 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 சந்தோஷம். நான் யாரெல்லாம் அனுப்ப முடியுமோ கண்டிப்பா நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அனுப்பி வைங்க ஸ்ரீ.
Okay okay.
நீங்களும் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க.
ஆ ஓகேம்மா.
சரிங்களா ஸ்ரீ? வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ ஆ சரி. ம்.
வச்சுட்டுங்களா?
ஆ ஓகேம்மா.
ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ.
ஆ.
என்ன புண்ணியம் செய்தேனோ?